அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். தைப்பூசம் 2024 எப்போது வருகிறது, வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு இந்த நாள்ல முருகனை எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முருகனை இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டு முருகனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாட்களில் மிகவும் முக்கியமானது தைப்பூச நாளாகும். தைப்பூச பெருவிழா பழனி தண்டாயுதபாணி கோவில்ல 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூச திருவிழாவின் போது மட்டும் பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். தைப்பூசத்தன்று முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். பஞ்சபூதங்களும் இறைவனுக்குள் அடக்கம் என்பதை உணர்த்தும் நாளாக தைப்பூச நாளாகும். அதனால் இந்த நாளில் சிவ ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். ஜோதிட ரீதியாக பூசம் நட்சத்திரம் என்பது சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரமாகும். இது தை மாத பௌர்ணமி நாளுடன் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. முருகப்பெருமான் சிவசக்தி ஐக்கியமான ரூபமாக இருப்பதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டுக்குரிய நாளாகும். முருகப்பெருமானுக்குரிய மிகவும் முக்கியமான விரதங்களில் ஒன்று தைப்பூச நாள். இந்த தைப்பூச பெருவிழா பழனி தலத்திற்குரிய விழாவாக கருதப்பட்டாலும் உலகம் முழுவதில் உள்ள முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஏராளமான பக்தர்கள் பால் குடம் காவடி ஏந்தி வந்து முருகனை இந்த நாளில் வழிபடுவார்கள். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் பூசம் நட்சத்திரம் இணையும் நாளை தைப்பூச நாளாக கொண்டாடுகிறோம். தைப்பூசம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதற்கு பல புராண கதைகள் இருக்கிறது. தைப்பூசத்தன்று காவடி தூக்குவது மிகவும் முக்கியமான ஒரு வேண்டுதலாகும். முனிவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்து வந்த தாரகாசுரன் என்ற அசுரனை முருகப்பெருமான் இந்த நாளில்தான் வதம் செய்தார். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதும் அன்னை பராசக்தியின் மொத்த சக்திகளையும் உள்ளடக்கிய சக்தி வேலை வாங்கியதும் இதே நாளில் தான். முருகப்பெருமானுக்கு தான் அளித்த சாபத்தை நீக்குவதற்காக அவர் முன் தோன்றி பார்வதி தேவி காட்சி கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாள்தான். முருகப்பெருமான் தனது தந்தை ஈசனுக்கே பிரணவ மந்திரத்திற்கு பொருளை உபதேசம் செய்ததும் இதே நாள்தான். வள்ளியை திருமணம் செய்தால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் காட்சி தந்ததும் தைப்பூச நாள்தான் என புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில் சிவன் மற்றும் பார்வதி தேவியுடன் தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது. மார்கழி திருவாதிரையில் சிதம்பரத்தில் சிவபெருமான் தனித்து நடனம் ஆடியதை கண்ட பார்வதி தேவிக்கு தானும் இதேபோல் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்த வேண்டும் என ஆசைப்பட்டு சிதம்பரத்தில் சிவன் பார்வதி இருவரும் இணைந்து ஆனந்த நடனம் ஆடியதும் தைப்பூச திருநாள்ல தான். முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்ததும் இந்த நாள்ல தான். தைப்பூச நாளில்தான் நீர் உருவானதாக, அதிலிருந்து உலக உயிர்கள் உருவானதாக சொல்லப்பட்டுள்ளது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாளில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம், ஆயுள், குடும்ப ஒற்றுமை ஆகியவை கிடைப்பதுடன் தைப்பூசத்தன்று முருகனுக்கு நடக்கும் பூஜைகள், அபிஷேகங்கள் கண்டால் சகல பாவங்களும் நீங்கும், தோஷங்களும் நீங்கும், நினைத்த காரியங்கள் கைகூடும். தைப்பூசம் விரதம் இருக்கும் முருக பக்தர்கள் மார்கழி மாதத்திலே துவங்கி தொடர்ந்து 48 நாட்கள் இந்த விரதத்தை இருப்பார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு காவடி ஏந்தி பாத யாத்திரையாக வந்து நேர்த்தி கடன் செலுத்தும் வழக்கம் இன்னமும் உண்டு. தைப்பூசம் 2024 தேதி மற்றும் நேரத்தை பார்க்கலாம். ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூச நாள் வருகிறது. இந்த நாளில் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை வருவதால் இந்த ஆண்டு தைப்பூசம் கூடுதல் சிறப்பான பலன்களை அளிக்கக்கூடும். ஜனவரி 24ஆம் தேதி இரவு 10:44 மணிக்கு துவங்கி ஜனவரி 25ஆம் தேதி இரவு 11:56 மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதே சமயம் ஜனவரி 25ஆம் தேதி காலை 9:14 மணிக்கு பிறகே பூச நட்சத்திரம் துவங்குகிறது. ஜனவரி 26ஆம் தேதி காலை 11:07 மணி வரைக்கும் பூச நட்சத்திரம் உள்ளது. இதனால் ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூச வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். இந்த நாள்ல முருகப்பெருமானை மட்டுமின்றி பார்வதி தேவியும் சிவனையும் குரு பகவானையும் வழிபடுவது அதிக சிறப்பு வாய்ந்த பலன்கள் அளிக்கும். தைப்பூசத்தன்று அதிகாலையிலே எழுந்து நீராடி பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து மலர்கள் அலங்கரித்து அவருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த நாள்ல 3 வேளையும் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இந்த மாதிரி பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். இது எதுவுமே தெரியாதவர்கள் எளிமையாக ஓம் சரவண பவ என 6 எழுத்து மந்திரத்தை சொல்லி முருகனை வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு அவருக்கு விளக்கேற்றி உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்த பிறகு சந்திரனை, அதாவது நிலாவை தரிசனம் செய்த பிறகுதான் நீங்கள் விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த தைப்பூச நாளில் வேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. வீட்டில் வேல் வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி வேல் வச்சு வழிபாடு செய்யும் போது வேலுக்கான அபிஷேகங்கள் செய்து விளக்கேற்றி பஞ்சாமிர்தம் நெய்வேத்தியமாக வைத்து முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வேல் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு 2 நெய் தீபம் ஏற்றி அங்கு இருக்கக்கூடிய வேலுக்கும் தீபம் ஏற்றி அரளிப்பூ சாற்றி வேலில் எலும்புச்சம்பழம் குத்தி வழிபாடு செய்து வந்தால் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். இந்த தைப்பூச நாள் மிகவும் முக்கியமான ஒரு நாள். முருகப்பெருமான் அசுரனை வதம் செய்த நாள் என்பதால் இந்த நாளில் நம் வேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நாளில் வேல் வழிபாடு செய்யலாம். தைப்பூச நாள் மிகவும் நல்ல நாளாக அனைவராலும் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த நாளில் பல நல்ல காரியங்கள் தொடங்கலாம். தைப்பூச நாளில் எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்கள் ஜெயமாகும். இந்த நாள்ல குருமார்களை நம் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக வள்ளலார் பெருமான், பாம்பன் சுவாமிகள், குருமார்களை நம் வழிபாடு செய்யலாம். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.